கரூர் சம்பவம் நடந்து சரியா ஒரு மாசம் கழிஞ்ச பிறகு கரூருக்கு நேரடியாக போகாமல் கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சென்னை பக்கத்துல மகாபலிபுரம் அழைத்து இங்க ஒரு ஹோட்டல்ல தங்க வச்சு அங்க ஒவ்வொரு குடும்பங்களையா பார்த்து அவர்களிடம் மன்னிப்பு கேட்ட தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அப்படின்றதுதான் இன்னைக்கு வந்து பெருசா பேசப்பட்ட செய்தி. அவர் எப்படி மன்னிப்பு கேட்டாரா, எப்படி என்ன நடந்தது உள்ளன்றதெல்லாம் நிறைய அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து மீடியாக்களில் பேசியிருந்தாங்க. நானுமே வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன், தயவு செஞ்சு மீடியாக்கள் அந்த குடும்பங்களை ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் விடுற மாதிரி இல்லை. இன்னும் சில யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, அந்த யூடியூபர்ஸ்ன்னு சொல்ல விட திமுக யூடியூபர்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க. அவங்க போயிட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல என்னென்ன வீடியோ போட போறாங்க, எதை எடுத்துட்டு வந்து எதை கட் பண்ணி எதை கோத்து எதை வந்து திரிச்சு இங்க வந்து சொருக போறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அந்த குடும்பங்கள்ல பொதுவா சொன்னதை வந்து நம்ம ரொம்ப டீப்பா போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அது விஜயன் அவர்களுடைய தனிப்பட்ட அவருடைய உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வா இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த குடும்பங்கள் கிட்ட மனமாற மன்னிப்பு கேட்டிருக்கார். காரணம், முதல் காரணம், அங்க நேரடியா நான் வந்து சந்திச்சிருக்கணும், என்னால் அதற்கான சூழல் அமையல. இங்க நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து எதிர்பார்த்தோம், அது கிடைக்கல. அதனால உங்களை இங்க வரவழைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த விஷயத்துக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டிருந்தார். பிறகு கரூர் சம்பவத்துல இவ்வளவு பெரிய துயர் சம்பவம் என்ன பார்க்க வந்து நடந்தது என்னால ஏத்துக்க முடியல. என்னுடைய குடும்பத்துல நடந்த, என் வீட்டுல நடந்த ஒரு துக்க சம்பவமா தான், துக்க ஒரு துயர நிகழ்வா தான் நான் பாக்குறேன் அப்படின்றத உணர்வுபூர்வமா வெளிப்படுத்தியிருக்கார். எல்லா குடும்பங்களும் அங்க வந்த எல்லோருமே பாத்தீங்கன்னா ஏதோ வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாரும் கொச்சையா பேசுறாங்களா, ஆறுதல் வாங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சில ஊடகங்கள்லயே பேசுறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா நான் பாக்குறேன். முக்கியமா இந்த விஷயத்துல எந்த ஒரு போட்டோவும் எந்த ஒரு வீடியோவும் எந்த ஒரு அந்நிய நபரோ உள்ள இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அதை கடைபிடிக்கப்பட்டது. இந்த இடத்துல இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததா வெளியே எந்த விஷயமும் போகக்கூடாது, அவர்களா வெளியே போய் பேசுறது வேற, அவர்களை நம்ம தடுக்க முடியாது. ஆனால் உள்ள இருந்து விளம்பரமாகவோ அரசியலாகவோ இது எதுவும் செய்யக்கூடாது அப்படின்றத தன் கட்சிக்காரர்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தார் விஜயனா. இப்படி ஒரு நிகழ்வை நடத்தி முடிச்சு அவர்களை பாதுகாப்பா கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் எவ்வளவு கண்ணும் கருத்துமா அந்த குடும்பங்களை பார்த்து பத்திரமா கொண்டு போய் சேர்த்திருக்காங்கன்றதுல அந்த குடும்பங்களை நிறைய பேட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ அரசியல் திமுக எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, இன்றைக்கு நெல் கொள்முதல் செய்ய தவறிய, மழை வெள்ள பாதிப்பை கணிக்க தவறிய இந்த அரசை கண்டித்து மிகப்பெரிய ஒரு அறிக்கை வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக கொடுத்துருக்காங்க. ஒரு மாசம், நிறைய பேர் சொல்றாங்க ஒரு மாசம் பிரேக் எடுத்துட்டாங்க. நீங்க எது வேணாலும் வச்சுக்கோங்க, ஒரு மாசம் பிரேக் எடுத்ததா கூட வச்சுக்கோங்க, இல்ல லீவ் போட்டாருன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து அவர் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டாருன்னு நீங்க எப்படி வேணாலும் விமர்சனம் வச்சுங்க. ஆனா கேட்ட கேள்விக்கு ஒரு வாய் கூட பதில் சொல்லல.
இந்த மழை வெள்ளம் வரப்போகுதுன்றத வெதர் ரிப்போர்ட் எல்லாமே முன்னாடி இருந்தே சொல்லியிருக்காங்க. அதிகப்படியான மழை அண்டை மாநிலங்களையும் பெஞ்சுக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டிலையும் பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அதிக விளைச்சலும் வரும் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை கொள்முதல் செய்யறதுக்கு நம்ம கிட்ட கெப்பாசிட்டி இல்லைன்றதையும் நீங்க புரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் அதிகாரிகளை தரமா கையாள தெரிந்த ஒரு முதல்வர் இருந்திருந்தால் சிறப்பாக நடக்கும். அது நடக்கல. இதை சுட்டி காட்டினா அதுக்கு பதில் சொல்லாம எல்லா வாடகை வாய்களும் ஊடக கைக்கூலிகளும் இந்த ஊடகங்கள்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த என்ன சொல்றது அடியாட்களும் இந்த வாயை வந்து வார்த்தைகளை தூக்கி போட்டு அப்படியே வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி உசுப்பேத்தி வார்த்தைகளால் அப்படியே ஜாலம் பண்ணக்கூடிய சிலர்லாம் இருக்காங்க. சில ஃபேக் ஐடிஸ், சில ஒரிஜினல் ஐடிஸ். அது ஃபேக் ஐடியும் ஒரிஜினல் ஐடி ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது ஒரிஜினல் ஐடி தைரியமா பண்ணுது, ஃபேக் ஐடி அதுக்கும் அந்த தைரியம் கூட இல்லாம பண்ணுது. ஸோ இப்படி உட்காந்துக்கிட்டு கரூர் குடும்பங்களை அங்கே போய் சந்திக்காமல் இங்கே கூட்டிட்டு வந்து சந்திச்சு நீ எல்லாம் பேசலாமா? கரூருக்கு விஷயத்துக்கு அப்புறம் இப்பதான் நீ வாய் திறக்கல, நீ எல்லாம் கேள்வி கேட்கலாமா? சரி, வேற யார் கேள்வி கேட்கலாம்? கேள்விக்கு பதில் இல்லை உங்ககிட்ட. இதே வியாக்கரணம் தான் பேசுவேன். 27 போன மாசம் 26ஆம் தேதி நடந்த சம்பவம் இந்த மாசம் 26ஆம் தேதி வரைக்கும் அவங்க ஒரு வார்த்தை வாயை திறக்கல. ஆனா நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி கரூர்ல இப்படி ஆயிடுச்சு, தவெக கூட்டம், அது ஒரு கட்சியா, அது ஒரு தலைவரா, இப்படியே விமர்சனம் மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களே. அதாவது வருது நல்லா ஒரு ஆட்சிய ஒரு துறைய உருப்படியா, ஒரே ஒரு துறை இது சிறப்பா செயல்படுதுன்னு ஒரு துறையை உருப்படியா நடத்தி காட்டியிருக்கார்கள் சொல்லுங்க. இந்த அரசு காவல்துறை ஃபெயிலியர், பாதுகாப்பு கொடுக்கல, ஏர் ஷோ காலி, கரூர் சம்பவம் காலி, இப்படியே வந்து ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட் காலி. ஒரு ஒரு விஷயத்திலையும் நீங்க கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய சாவலியும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஃபெயிலியர். அப்படியே வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியிலேயே ஒரு கலவரம் ஒன்று நடந்தது. அந்த குழந்தை ஒண்ணு பள்ளியில மரணம், இந்த சர்ச்சைக்குரிய மரணம், அங்க கலவரம் ஏற்படும்ன்றத இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர், காவல்துறை ஃபெயிலியர். இப்படி காவல்துறை டோட்டல் காலி. உங்க கண்ட்ரோல் எதுவுமே இல்லை. இன்னும் டிஜிபியை கூட உங்களால அப்பாயின் பண்ண முடியல. கோர்ட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. நீதிமன்ற அவமதிப்பு உங்க மேல வந்து பாய போகுது. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபியை போடுறதுக்கு கூட முடியாம நீதிமன்றத்துல தலை குனிஞ்சு நிக்குது. இதுதான் திராவிட மாடல். அடுத்து இந்த வந்து பொதுப்பணித்துறை இருக்கு இல்லையா, பொதுப்பணித்துறை, அப்புறம் வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை, கிராமப்புற வளர்ச்சித்துறை, இதெல்லாம் எதுக்கு இருக்குன்றதே தெரியல. இந்த துறைகள்லாம் என்ன வேலைனாலும் அந்த அமைச்சர்களுக்கு தெரியுதா? அதை எப்ப செய்யணுன்றதா அவங்களுக்கு தெரியுதா? இல்ல அந்த அதிகாரிகளை சரியா வேலை வாங்குறதுக்காக அவங்களுக்கு தெரியுதா? மழை வெள்ளம் வரும், இந்த நேரத்துல வந்து எங்கெங்கெல்லாம் மழை வெள்ளம் பாதிக்கப்படும், எங்க தண்ணி தேங்கும், எங்க வந்து பிரச்சனைக்குரிய இடங்கள், இதெல்லாம் கண்டறிஞ்சு நீங்க முன்கூட்டியே அதை சரி செய்யறதுக்கு வேலை பார்க்கணும். ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம்னா, மழை வந்து வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் அது எப்படி அந்த தண்ணியை வெளியேற்றலாம், எப்படி அங்க இருக்கிறவங்களை வந்து அடைக்கலம் வேற எங்கேயாவது அனுப்பலாம், அவங்களுக்கு எப்படி நிவாரணம் கொடுக்கலாம், அவங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கலாம், இதை செய்யறதுக்கு நீங்க எதுக்கு sir? Prevention is better than கியூர்னு சொல்லுவாங்க. ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு மாதிரி தரகிறது தான் அங்க வந்து அரசு. நீங்க நடந்ததுக்கு அப்புறம் நிவாரணம் கொடுக்கறதுக்கே எதுக்கு அரசு? கள்ளச்சாராயத்துக்கு நடந்ததுக்கு அப்புறம் போய் 10 லட்சம் கொடுத்துட்டு வருவீங்க.
இப்படியே தான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் இந்த அரசு ஒரு ஒரு துறையையும் செயல்படுத்த தெரியாம நிக்குது. சரி, வேளாண் துறைன்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க. அந்த வேளாண்க்கு அடிப்படையே டெல்டா மாவட்டங்கள்ல அவங்க ஒரு ஒரு போகத்துக்கும் அவங்க விளைவிக்கிற நெல், அந்த நெல்லை கொள்முதல் பண்ணி அவங்க வந்து பாதுகாப்பா வச்சு அதை அடுத்தடுத்த ப்ராசஸுக்கு அனுப்பி அரிசியாக்கி மக்களுக்கு விநியோகம் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். இந்த வருஷம் இந்த போகம் போச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதுல வரக்கூடியது ஒண்ணுமே இல்லை. நீங்க கொள்முதல் பண்ண நெல்லையும் பாதுகாக்கல, அரசுக்கு நஷ்டம். கொள்முதல் பண்ணாம விலை நிலத்திலேயே வந்து நாசமா போச்சு, அது அந்த மக்களுக்கே நஷ்டம். அதுக்கு நீங்க வந்து இழப்பீடும் கொடுக்க போறது இல்ல, அவங்கள மதிக்கவும் போறது இல்ல. ஒரு அம்மா கதறுது, ஒரு அம்மா கதறி அழுவுது, நான் விளைய வச்ச பயிரெல்லாம் அப்படியே சரிஞ்சு அந்த நிலத்திலே விழுந்து திரும்ப முளைக்குதே, வயிறு எரியுதுன்னு அந்த அம்மா அழுவுது. ஒரு டிராக்டர் வச்சு அங்கேயே அதை வந்து அழிக்குது. நீங்க வந்து பார்வையில கூட வரமாட்டீங்க. முதலமைச்சர் இந்த அழிஞ்சு போன நெல் பயிர்கள் எல்லாம் தலைமைச் செயலகத்துக்கு கொண்டு வர சொல்லி பிளேட்ல வச்சு பாக்குறாரு. நான் என்ன சொல்றேன்னா, முதலமைச்சருக்கு வந்து ஒரு இதெல்லாம் ஒரு படமா எடுத்து சினிமா தேட்டர்ல ஒரு பிக் ஸ்கிரீன்ல போட்டு காட்டினீங்கன்னா அவர் ரொம்ப விருப்பப்பட்டு உட்காந்து பார்த்து கண்ணீர் வடிச்சு கண் கலங்கிய பதிவு அப்படின்னு ஒரு மீம்லாம் வரும்ல, அந்த மாதிரி ஒரு வந்து அப்பதான் உணர்வுபூர்வமா செயல்படுவார்னு நினைக்கிறேன். லாக்அப் டெத்துக்கெல்லாம் ஜெய்பி மாதிரி ஒரு படம் எடுக்கணும். படம் எடுத்தீங்கன்னா அழுவார். இங்க உண்மையிலேயே ஒருத்தனை அடிச்சு கொன்னாங்கன்னா கண்டுக்க கூட மாட்டார். அவர்களையும் கூப்பிட்டு நேர்ல விசாரிச்சு நல்லா விசாரிப்பாரு, ஆறுதல் தெரிவிப்பாரு. இங்க கரூருக்கு இன்னைக்குதான் தூக்கிக்கிட்டு வராங்க. கரூர்ல நீங்க வந்து அங்க போய் செஞ்சிருக்கணும், இங்க வரலையேன்னு. ஏன் அஜித்குமார் மரணத்துக்கு வந்து அங்க போகாம முதலமைச்சர் இங்க கூப்பிட்டு ஆறுதல் சொன்னார்? கூட திரும்ப அந்த போட்டோஸ் இப்பதான் ஃப்ளோட் ஆகுது. நேற்று வந்திருந்தா நேற்று சன் டிவிலே வச்சு செஞ்சிருப்பாரு. இப்பதான் ஃப்ளோட் ஆகுது, நம்மளும் அதை கவனிக்கல. இதெல்லாம் வந்து பசங்க எடுத்து விட்டுருவாங்க. நீங்க வந்து ரொம்பலாம் இவங்க கிட்ட நீங்க வந்து வச்சுக்க முடியாது. சரி, கரூர் சம்பவம் ஒரு விஷயம் நடந்துடுச்சுங்க. அவங்க சைட்ல சில தப்புகள் இருக்கு, உங்க சைட்லயும் தவறுகள் இருக்கு, அதை நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. அதை வந்து கோர்ட்டு சொல்லும். அதுல இருந்து அவங்க இன்னைக்கு ஈஸியா வந்து வெளியே வந்துருவாங்க. அடுத்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்க தான் போறாங்க. தவெக மட்டும் இல்ல, எல்லா எதிர்கட்சிகளும் ஒவ்வொரு நாளும் இங்க ஆட்சி நடத்தி ஆகணுங்க. நீங்க ஏதோ நல்ல ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க மாதிரியும் அதுல தேடி தேடி நாங்க குறை கண்டுபிடிக்கணுன்ற மாதிரியும் நீங்க காலையில எழுந்து நடக்க ஆரம்பிச்சதுல இருந்து திரும்ப படுக்க போற வரைக்கும் இங்க குறை தான் நடந்துகிட்டு இருக்கு. இங்க ஆட்சி நடக்கவே இல்லை. மக்கள் விரோத போக்க செயல்பாடுகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதை ஒவ்வொரு நாளும் இதுக்கப்புறம் உரிக்க போறாங்க. அடுத்த 6 மாசம் உங்களுக்கு தூக்கம் கிடையாது. அதிகாரிகளுக்கு இது வரைக்கும் இந்த 4.5 ஆண்டுகள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த அதிகாரிகளுக்கு, நான் எல்லாரையும் சொல்லல, வேலை செய்யாமல் ஓபி அடித்துக் கொண்டு லஞ்சம் வாங்கி கொண்டு ஊழல் செய்து கொண்டு மக்களை ஏமாற்றி தின்று கொண்டிருந்த அதிகாரிகளுக்கு அடுத்த 6 மாதத்துக்கு தூக்கம் இல்லை. தவெக முன்னை விட ரொம்ப வீரியமா வரப்போறாங்க. அடிக்கிறடி நீங்க எப்படி தாங்க போறீங்க எனக்கு தெரியல. உண்மையிலேயே சொல்றேன், பலமா இருக்கும் அடி. அந்த அளவுக்கு அடியை இது வரைக்கும் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. இது வரைக்கும் நீங்க கூட இந்த அளவுக்கு எதிர்கட்சியா செயல்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு பதிலடியா இருக்க போது காத்திருப்போம். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.